எல்லோருக்கும் வணக்கம். உண்மையான பக்தர்கள் எப்படி இருப்பார்கள்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு சமயம் Sri Ramanujar ஸ்ரீரங்கத்தில் Krishna அவதாரம் பற்றி உபன்யாசம் செய்து கொண்டிருந்தார். அந்த உபன்யாசத்தில் பகவான் கிருஷ்ணர் சலவை தொழிலாளியிடம் சலவை செய்த தனது துணிகளை கேட்டார். அந்த சலவை தொழிலாளி தர மறுத்ததாக கூறினார். அந்த உபன்யாசத்தில் ஒரு சலவை தொழிலாளி இதை பற்றி கேட்டுக்கொண்டிருந்தான். அன்றிரவே அந்த சலவை தொழிலாளி ஸ்ரீ ராமானுஜரிடம் வந்தான். கிருஷ்ணருக்கு சலவை செய்த துணிகளை தரமாட்டேன் என்று கூறிய அந்த சலவை தொழிலாளிக்காக அவன் மன்னிப்பு கேட்டான். அதற்காக ஸ்ரீ ரங்கநாதரின் துணிகளை இனி நானே துவைத்து தருகிறேன் என்றும் சொன்னான். உடனே Sri Ramanujar சந்தோஷப்பட்டு அப்படியே செய் என்றார். அந்த சலவை தொழிலாளியும் அடுத்த நாளிலிருந்து ஸ்ரீ ரங்கநாதரின் துணிகளை வாங்கி சென்று பளிச்சென்று துவைத்தான். ஸ்ரீ ராமானுஜரிடம் அதை காட்டி பிறகு கோவிலில் கொடுத்து வந்தான். ஸ்ரீ ராமானுஜரும் அவனை மனமாற பாராட்டினார். ஒரு நாள் அந்த சலவை தொழிலாளி ஸ்ரீ ராமானுஜரிடம், நீங்க தான் என்னை பாராட்டுறீங்க, ஆனால் ரங்கநாதர் என்னை பாராட்டலையே என்றான். உடனே ராமானுஜர் அவனை ரங்கநாதரிடம் அழைத்து சென்றார். உங்களுக்காக இவன் தினமும் ஸ்ரத்தையாக துணிகளை துவைத்து கொண்டு வந்து கொடுக்கிறான். ஒரு நாள் அவனிடம் பேசுங்கள் என்றார். உடனே ஸ்ரீ ரங்கநாதர் அந்த சலவை தொழிலாளியிடம், உனக்கு என்ன வேண்டும் கேள் என்றார். உடனே அந்த சலவை தொழிலாளி, சாமி, Krishna அவதாரத்தில் உங்களுக்கு துவைத்த துணிகளை தரமாட்டேன் என்று சொன்னானே, அவனை மன்னித்து நீங்கள் முக்தி அளிக்க வேண்டும் என்றான். உடனே ஸ்ரீ ரங்கநாதர், அவனை நான் எப்பொழுதோ மன்னித்து விட்டேன், அந்த விஷயத்தை மறந்தும் விட்டேன் என்றார் ரங்கநாதர். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த Sri Ramanujar அந்த சலவை தொழிலாளியிடம், Krishna அவதாரத்தில் தவறு செய்த ஒருவனுக்காக நீ முக்தி கேட்கிறியே, உனக்காக ஒன்றும் கேட்கலையே என்று கேட்டார். உடனே அந்த சலவை தொழிலாளி, அதை நீங்க பார்த்துக்குவீங்க சுவாமி என்றான். இதை கேட்ட Sri Ramanujar மனம் நெகிழ்ந்தார். அவனை ஆசீர்வாதம் செய்தார். உண்மையான பக்தர்கள் மற்றவர்களை பற்றி தான் கவலைப்படுவார்கள். தங்களை பற்றி நினைப்பதும் இல்லை, கவலைப்படுவதும் இல்லை. அதை குருவிடம் விட்டுவிடுவார்கள். அதை தான் இந்த சலவை தொழிலாளி செய்தான். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? இறை உணர்விற்கு குரு பக்தி மிகவும் முக்கியம். அதனால் நாமும் குருவின் பாதையில் நடந்து பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதுர்ஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹ்ருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம்.